என்ன பவித்ரா, எனக்கும் உன்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. நானும் உன்கிட்ட அவ்வளவு தூரம் கேட்டேன்ல, வாயை திறந்து ஒரே ஒரு தடவை உண்மையை சொல்லிருக்கலாம்ல.
ஆண்டி கிட்ட இத பத்தி சொல்லலாமா வேண்டாமா?
சொல்லு பவித்ரா, ஏன் சொல்லல?
ஆ ஆ, அது வந்து ஆண்டி, ஆ, திடீர்னு எல்லாருமே வந்ததுனால எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எனக்கு எதுவுமே யோசிக்க கூட தோணல. அதான் ஆண்டி.
ம் ம் ஆமாம் பவித்ரா, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு.
ம்
எதுவும் யோசனைக்கே வரல. அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு.
ம் உண்மைதான். அந்த நேரத்துல நமக்கு எதுவும் பண்ண தோணாதுதான். ஆனா அதையும் மீறி நாம இருக்க கத்துக்கணும். ஆனா அதை நம்மளால முடியாது.
சரி பவித்ரா, ஒன்ஸ் அகைன் சூர்யா பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சந்துரு.
சரி, இப்போ ஓகே தானே?
ஓகே தான் சந்துரு.
ஆ.
இந்த வீட்ல நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பக்கபலமா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
அழாத.
டேய் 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 சூர்யா, உனக்கு அறிவில்ல? இப்படி முந்திரி கொட்டத்தனமா நடந்துகிட்ட, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டியேடா. அவ்ளோ ஆர்வ கோளாறு ஆயிட்டே நீ. முட்டாள் முட்டாள். ம்
இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியா? தேவையில்லாம அந்த பொண்ணு மேல பழிய போட்டியே, அவகிட்ட மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேளுடா. என்னைய மன்னிச்சிருங்க பவித்ரா. ஆ! இப்படி ஏன் வாயாலே எல்லாரும் முன்னாடியும் அவகிட்ட மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்களே, நினைச்சாலே பத்துக்கிட்டு வருது. ஓ, வெக்கமா இல்ல? உன்னெல்லாம் பிஞ்ச செருப்பால் அடிக்கணும்டா. இவளுக்கு எப்படிதான் கரெக்டா டொயிங்னு பெல் அடிக்குமோ தெரியல. நான் ஆத்திரத்துல இருக்கும்போது கரெக்டா கால் அடிப்பா. ச்சே.
ம், விட மாட்டேங்கிறாளே, திரும்பவும் அடிக்கிறாளே. ஐயோ, இப்ப நான் எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்கலனாலும் பிரச்சனை. இப்ப நான் என்னதான் பண்றது? சூர்யா, கூல் கூல், நிதானமா பேசு. பவித்ரா மேல உள்ள கோவத்தை தப்பி தவறி கூட இவகிட்ட காட்டிடாத. ஹலோ.
ஆ சூர்யா, என்ன பண்றீங்க?
ஆ, சும்மாதான் ஸ்வேதா இருக்கேன். நீங்க?
ஆம், நான் புக்கு படிச்சுட்டு இருந்தேன் சூர்யா. உங்களுக்கு வேலை இல்லையா? சும்மா இருக்கேன்னு சொல்றீங்க.
இருக்கு ஸ்வேதா, நிறைய வேலை இருக்கு.
அப்போ என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, வேலை எப்போ பாப்பீங்க?
நீங்க தான் கண்டினியூவா கூப்பிட்டீங்க ஸ்வேதா, அதான் எடுத்து பேசிட்டு இருக்கேன்.
ஓ, அப்ப நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ம், அப்படின்னா அப்படிங்கிறா, அப்படின்னா இப்படிங்கிறா, சாவடிக்கிறாளே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, முதல்ல நீங்க சொல்லுங்க ஸ்வேதா.
ஆம், அப்புறம் ஏன் குரல் கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சப்போஸ் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தேனா அப்புறமா கால் பண்ணி சொல்லுங்க.
ம், எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிடுறான்.
ஹலோ, இருக்கீங்களா?
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
என்ன வாய்ஸ் கோவமா இருக்குன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஸ்வேதா, எனக்கு கோவம்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க சொல்லுங்க தயவு செஞ்சு.
என்ன சொல்றது, நமக்கு ஜாதகம் பொருந்தலைன்னு சொல்லிட்டாங்களா? அதனால உங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் பூ போட்டு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா?
ம், இன்னைக்கு தான் அப்பா சொன்னாரு.
அதுவும் இல்லாம ஜாதகத்திலேயே உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கும்னு ஜோசியர் சொல்லியிருக்காராமே. அதனால முதல்ல வாழை மரத்துக்கு தாலி கட்டணும்னு சொல்லியிருக்காங்களா?
அப்படிதான் சொன்னாங்க.
ம் சூர்யா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது.
ஐயோ, என்ன கேட்க போறா இவ?
சூர்யா, கேட்கலாமா?
ஆ, கேளுங்க ஸ்வேதா, என்ன?
இல்ல வேண்டாம் சூர்யா, நீங்க என்னன்னு கேக்குற டோனே சரியில்லை.
சரி, அப்படியா? அப்படிலாம் ஒன்னும் இல்லையே. இப்ப பாருங்க, சிரிக்கிறேன். சரி, இப்ப கேளுங்க, என்ன கேட்க போறீங்க?
ஆம்,
சொல்லுங்க ஸ்வேதா.
அது அது வந்து நீங்க அந்த இல்ல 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 வேண்டாம், நான் நேர்லயே கேட்டுக்கிறேன்.
சரி விடுங்க.
ஆனா இப்பவே கேட்கலன்னா என் தலைய வெடிச்சிருமே.
அப்ப கேளு, ஏன் இழுத்துக்கிட்டு இருக்க?
நான் கேட்டு நீங்க நீங்க கோச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது?
ஸ்வேதா, இப்ப கேட்கறதுனா கேளு, இல்லாட்டினா விடு. சும்மா எனக்கு கடுப்பேத்தாத.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் கேட்கவே இல்ல, அதுக்குள்ள நீங்க டென்ஷன் ஆகுறீங்க.
ஐயோ சாவடிக்கிறாளே நீ. ம் ஸ்வேதா, நான் ஏற்கனவே ப்ரெஷர்ல இருக்கேன். ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ.
ப்ரெஷரா? என்ன ப்ரெஷர்? என்னாச்சு சூர்யா?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல, வீட்ல சின்னதா பிரச்சனை. சரி இப்ப அதை விடு, நீ சொல்ல வந்ததை சொல்லு. என்ன சொல்லணும்? எதுக்கு இவ்ளோ சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க?
வீட்ல பிரச்சனையா? என்ன என்னாச்சு? என்ன பிரச்சனை சூர்யா? என்ன சொல்றீங்க? அதே முதல்ல என்கிட்ட நீங்க சொல்லல. என்னாச்சுன்னு சொல்லுங்க சூர்யா.
ம் வீட்ல என் மூஞ்சில சாணியை கரைச்சு ஊத்திட்டாங்க, அதான் அந்த கடுப்புல இருக்கேன். போதுமா? ச்சே, சொல்லு சொல்லுங்கிற, நீ பாட்டு கேள்வி மேல கேள்வியே கேட்டுட்டு போற.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க சூர்யா?
ஆமாண்டி, நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தா ஒரு மனுஷன் டென்ஷன் ஆக மாட்டானா? பிரஷர்ல இருக்குன்னு சொல்றேன்ல, அப்பவும் விட மாட்டே நீ.
ஓ அப்படியா? சரி விட்டுறேன்.
ஹலோ ஹலோ ஸ்வேதா, ஸ்வேதா. ஐயோ கட் பண்ணிட்டாளே. ம் ஆ ம் மரமண்ட மரமண்ட. ஏண்டா உன்னை நிதானமா பேசு, கொஞ்சம் பொறுமையா பேசுன்னு சொன்னல. அவ லூசு மாதிரி கேட்டா நீ பாட்டு கத்துவியா? பொறுமை இல்ல. இப்ப பாரு, போச்சு, எல்லாம் போச்சு, உன் கதையே முடிஞ்சு போச்சு. ஏ பவித்ரா, எல்லாம் உன்னாலதாண்டி. உன்னை நான் சாவடிக்கிறேன்டி.
சப்பா, சரியான சமயத்துல தங்கமுத்து வந்து நகையை மீட்டு கொடுத்தான். அவன் மட்டும் மீட்டு கொடுக்கல, என்ன நடந்திருக்கும்னு நினைச்சாலே கொலை நடுங்குது. அச்சோ.
நில்லுங்க. எங்க போறீங்க?
அது விசாலம், ஃபோனை எங்கேயோ வச்சுட்டேன், அதுதான் தேடிட்டு இருக்கேன்.
ம், ஃபோன் உங்க கையில தான் இருக்கு.
ஆமாம்ல, பாரு, செல்லை கையிலேயே வச்சுட்டு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா நான் சரியான இடத்துல தான் நகைய வச்சுட்டு தேடினேன். எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆ ஆமாமா, இல்லை
ஏங்க, சின்ன விஷயம் நடந்தா கூட ராஜாராம் கூட உக்காந்து விவரமா பேசுவீங்க. இப்போ வீட்ல இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. நீங்க இத பத்தி ராஜாராம் கிட்டயோ இல்ல சூர்யா கிட்டயோ எதையும் பேசாம உங்க ரூம்க்கு நேரா மேல வந்துட்டீங்க.
அது வந்து என்ன விசாலம், நகையை சாமி மேல சாத்தி வச்சது தெரியாம நீ ஏதோ காணோன்னு தேடி இருக்க. அதுல ஒரு சின்ன சலசலப்பு. இப்பதான் எல்லாம் சரியாயிருச்சே, அப்புறம் எதுக்கு அதை உட்காந்து பேசி பெருசாக்கணும்? சொல்லு. அதனால தான்.
ஓ, அப்போ உண்மையாவே சாமி மேலதான் நகை சாத்தி இருந்ததா?
ஆ ஆமா, அதான் விசாலம், நீ தான் பாத்தியே.
ம், பார்த்ததுனால தாங்க கேக்குறேன். முதல்ல நான் பார்த்தப்போ சாமி மேல சாத்தாம இருந்த நகை நீங்க வந்து சொல்லும்போது மட்டும் எப்படி சாத்தி இருந்ததுன்னு பார்த்ததுனால தான் கேக்குறேன். சொல்லுங்க.
என்ன விசாலம், என்ன சந்தேகப்படுறியா?
சந்தேகப்படல, உறுதியா சொல்றேன். அந்த நகைய நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க.
கடவுளே, எப்படி இவ கண்டுபிடிச்சா? இப்ப என்ன பண்றது?
சொல்லுங்க, நகை எப்படி காணாம போச்சு? மறுபடியும் நகை எப்படி வந்துச்சு? நீங்க இதுல என்ன தப்பு பண்ணீங்க? அந்த பொண்ணு பவித்ரா உங்களுக்காக ஏன் பழிய ஏத்துக்கிட்டு நின்னா? சொல்லுங்க, சொல்லுங்க.
அது வந்து விசாலம், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்ல. நீயா ஏதாவது கற்பனை பண்ணி பேசாத, புரியுதா? அதான் நகை கிடைச்சிருச்சுல்ல, அதோட விடு.
எங்க அத விட்டுடுன்னு என் கண்ண பார்த்து சொல்லுங்க.
என்ன விசாலம், இந்த பாரு, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. இந்த டாபிக் இதோட வர்றியா? எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நீ போ.
இப்போ நீங்க உண்மைய சொல்ற வரைக்கும் நான் விடுறதா இல்ல. நேத்து காலையில யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தீங்க? ரெண்டு நாள்ல கிடைக்குமா? ஆ? இல்ல இப்ப கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லல, ராஜாராம கூட்டிட்டு வந்து நீங்க தான் இதெல்லாம் பண்ணீங்கன்னு நான் சொல்லிடுவேன்.
ஏய் விசாலம், இங்க வா.
என்னம்மா இது? அந்த புஷ்பவல்லி தான் ராஜாராம் கிட்ட சொல்லிடுவேன் ராஜாராம் கிட்ட சொல்லிடுவேன் என்னை சித்திரவதை பண்றா. நீயுமா? என்னால முடியலம்மா, நெஞ்செல்லாம் வலிக்குது.
என்னங்க, எங்க என்ன சொல்றீங்க? அந்த புஷ்பா மறுபடியும் உங்களை மிரட்டினாளா?
ஆமா, நேத்து காலையில நம்ம வீட்டு வாசல்ல புஷ்பாவோட கடங்காரன் வந்து நின்னு அசிங்கமா கத்துனா விசாலம்.
ஐயோ,
ஆ, மூர்த்திக்கு ஃபோன் பண்ணுவோம். ரொம்ப thanks.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
ஆ மூர்த்தி, எனக்கு ஒரு அவசர தேவைப்பா. இப்போ உடனே லீஸ் பார்ட்டிக்கிட்ட போய் ஏழு லட்ச ரூபா பணம் உடனே கிடைக்குமான்னு கேட்டு பாரேன்.
என்னண்ணே இவ்வளோ பதட்டமாக பேசுகிறீங்க, என்னாச்சு?
ஷோ மூர்த்தி, இப்போ என்னால் எதுவுமே விளக்கமாக சொல்ல முடியாது. இங்க ஒரு தலை போற காரியம். உடனே சொன்னதை செய்ப்பா.
சரிண்ணே சரிண்ணே சொல்கிறேன். நான் இப்போ பக்கத்தில் தான் இருக்கேன். ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருக்கீங்களா? நான் கேட்டு சொல்கிறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் கேளுப்பா, ரொம்ப அர்ஜென்ட்டு.
சரி நான் கேட்குறேன். அண்ணா அண்ணே கேட்டுட்டேண்ணே, நாளைக்கு காலைல ஷார்ப்பாக வாங்கிக்கலான்ட்டாருண்ணே.
ஆ மூர்த்தி.
இப்போ முடியாதுன்ட்டாருண்ணே.
ஷோ, என்னப்பா சொல்ற? கொஞ்சம் மறுபடியும் கேட்டு பாரேன்.
அண்ணே உங்கள் அவசரத்தை புரிஞ்சுதான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் அழுத்தமாக சொல்லிட்டாருண்ணே, நாளைக்கு கிடைச்சிருண்ணே.
சரிப்பா.
சரிண்ணே.
ஏங்க இவ்ளோ நடந்திருக்கு, ஏங்க என்கிட்ட சொல்லல? சொல்லி இருந்தா எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்காதுல்ல?
சொல்லியிருந்தா இந்த இப்ப அழுகிறல்ல, இதே மாதிரிதான் அழுதுருப்ப. நீ அழுகிறது என்னால பார்க்க முடியாது விசாலம்.
என்னங்க, அதுக்காக நீங்க தனியாளா இவ்ளோ பெரிய விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இப்படி சொந்த வீட்லயே உங்களை திருட நான் நினைக்கிற அளவுக்கு ஆக்கிட்டாளே அந்த படுபாவி.
ம், ஆமா விசாலம், இன்னைக்கு மட்டும் அந்த பவித்ரா பொண்ணு என்னை காப்பாத்தலன்னு வையி, உனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் நம்ம வீட்டுல இருக்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். வீடே ரெண்டா இருக்கும். நல்ல வேளை அந்த பொண்ணு தான் தான் மேல பழிய ஏத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் உண்மையை சொல்லாம நின்னுட்டாம்மா.
ஆமாங்க, அது தெரியாம நானே அந்த பொண்ண தப்பா பேசிட்டேங்க.
ம், ஆமா விசாலம், சின்ன பொண்ணா இருந்தாலும் இன்னைக்கு அவ பண்ண உதவிதான் என் மானத்தையே காப்பாத்திருக்கு.
சரி வாங்க, இப்பவே நாம போய் அந்த பொண்ணுகிட்ட பேசி மன்னிப்பு கேட்கலாங்க.
ம், அதுவும் சரிதான். வா போலாம், வா.
ஏ சூர்யா, என் மேலேயே திருட்டு பட்டம் கட்டி இந்த வீட்டை விட்டு விரட்டலான்னு பார்த்தல, அது நடக்கவே நடக்காதுடா. என்ன எப்படி உன் ஒட்டு மொத்த குடும்பத்துக்கு முன்னாடியும் நான் செஞ்சது தப்புன்னு என்கிட்டயே மன்னிப்பு கேட்டியோ, அதே மாதிரி கூடிய சீக்கிரமே இவளதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு உன் வாயாலே நீ சொல்ற நாள் வரும்டா. வர வெப்பேன்டா.
பவித்ரா,
ஆ வாங்க அங்கிள்.
ம் வா.
ஆ அங்கிள்.
ரொம்ப நன்றிம்மா. இன்னைக்கு மட்டும் நீ இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு நினைக்கவே முடியலம்மா. நீ ஆக்சுவலா எங்க மானத்தையே காப்பாத்திருக்க.
ஐயோ
உண்மை என்னன்னு தெரியாம இந்த படுபாவி உன்னை போய் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண நினைச்சேன்னு பேசிட்டேன். அத நினைச்சாலே என் வாய் கூசுது. நீ ரெண்டகம் நினைச்சவ இல்லம்மா, இந்த வீடு ரெண்டாக கூடாதுன்னு நினைச்சவ. அதனாலதான் உன் மானத்தையும் பொருட்படுத்தாம நீ எங்களை காப்பாத்திருக்க. அவ்ளோ பேசினதுக்கு அப்புறமும் நீ தப்பு செய்யலன்னு தெரிஞ்சப்ப கூட உன்கிட்ட மன்னிப்பு கேட்க எனக்கு மனசு வராம போயிடுச்சே. அவ்ளோ கல் நெஞ்சக்காரியா நின்னுட்டேனேம்மா. எப்போ நான் கேக்குறேம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுமா.
ஐயோ ஆண்டி, ஐயோ வேண்டாமே. நீங்க இந்த வீட்டோட பெரியவங்க, நீங்க போய் என்கிட்ட, நான் வயசுல சின்னவ, என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலாமா? நீங்க பேசின எதையுமே நான் மனசுல வச்சுக்கல.
நீ வயசுல சின்னவளா இருந்தாலும் உன் மனசால நீ ரொம்ப பெரியவம்மா.
ம்,
நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டதே போதும் ஆண்டி.
நான் தான் அந்த நகையை எடுத்தேன்னு உனக்கு தெரிஞ்சும் நீ உண்மையை சொல்லாம என்னோட ஒரு கண் அசைவுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நின்ன பாத்தியா? அப்பவே உன்னோட உயர்ந்த குணம் எனக்கு தெரிஞ்சிருச்சுமா.
உங்க ரெண்டு பேரையும் பத்தி சந்துரு நிறைய சொல்லியிருக்காரு அங்கிள்.
நீங்க இந்த குடும்ப நல்லதுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கிற நீங்க யாருக்கும் தெரியாம நகை எடுத்துட்டு போறீங்கன்னா அதனால நிச்சயமா அதுல ஒரு நன்மை இந்த குடும்பத்துக்கு இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. ஆ அதனால தான் நான் யார்கிட்டயும் சொல்லல.
இதாம்மா நீ. ஆனா நீ சொல்ற மாதிரி நகை மட்டும் சரியான நேரத்துக்கு திரும்ப வராம போயிருந்தா என்ன ஆயிருக்கும்னு நினைச்சாலே உடம்பெல்லாம் நடுங்குதுமா.
அதை விடுங்க அங்கிள், நடந்து முடிஞ்சதையும் நடக்காத ஒன்னையும் பத்தி நாமையே யோசிக்கணும். எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. பாசிட்டிவா ஃபீல் பண்ணுங்க.
ஆமாம்மா, சூர்யா உங்ககிட்ட எதுக்கு அவ்வளவு ஆட்டம் ஆடினான்னு தான் இப்ப வரைக்கும் எனக்கு புரியல. உனக்கும் அவனுக்கும் ஏதோ முன்விரோதம் மாதிரி விட்ட இடத்தையெல்லாம் புடிச்சுக்கிட்டு உன்னை வெளியேத்துறதுலயே இருந்தானே.
ஆமாங்க, எனக்கும் அதான் புரியல. அவன் நடவடிக்கை எல்லாம் நகை காணுங்கிற மாதிரிலாம் தெரியல. எனக்கு என்னவோ அவன் வேணும்னே உன் மேல பழி சொல்லணுன்ற போலவே இருந்ததுமா.
ஆ,
ஏம்மா, உனக்கும் அவனுக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. ஆ ஆ அன்னைக்கு ஒரு நாள் அடகு கடையில என் நகையை நான் வைக்க போனப்போ அவர் என்ன பார்த்தாரு. ஆ அதனால்தான் என்ன அப்படி நினைச்சிட்டாரோ என்னவோ. யாருக்கா இருந்தாலும் அப்படிதானே ஆண்டி தோணும். நீங்களே என்ன அப்படிதானே நினைச்சீங்க?
அதுவும் சரிதாம்மா. ஆனா ஒண்ணு, நீ வாக்கப்பட்டு போற வீடு உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும்மா.
பவித்ரா மாதிரி நல்ல பொண்ணுங்க இருக்கிற இடத்துல தான் புஷ்பா மாதிரி பொம்பளைங்களும் இருக்காங்க.
புஷ்பாவா? யார் அங்கிள் அது?
அது
அவ ஒரு ராட்சசிமா. அவளை பத்தி இப்ப எதுவும் பேச வேண்டாம்.
அப்போ நீங்க இப்ப சொன்ன அந்த புஷ்பா அவங்களுக்காக தான் நகை எடுத்துட்டு போனீங்களா?
சே சே, அதெல்லாம் இல்லைம்மா.
அத விடுமா. நீ செஞ்ச உதவிக்கு நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியலமா.
எனக்கு எந்த கைமாறும் வேண்டாம் ஆண்டி. உங்க ரெண்டு பேரோட ஆசிர்வாதம் மட்டும் இருந்தாலே போதும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
நீ சகல சௌபாகியத்தோட சந்தோஷமா இருப்பம்மா. எங்க ரெண்டு பேரோட ஆசிர்வாதம் உனக்கு எப்பவுமே பரிபூரணமா உண்டு. நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கணும்னு நான் வணங்குற அந்த முருகன் கிட்ட வேண்டிக்கிறேன்.
பவித்ரா, எங்க ரெண்டு பேரையும் உன் அப்பா அம்மா மாதிரி நினைச்சுக்கம்மா.
ஏய் பவித்ரா, நல்லா இருமா, நல்லா இரு.
நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இருப்ப.